பெருமைமிக்க விருதாச்சலத்திலே இந்த நடைபயணம் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மூன்று நாட்களாக கடலூர் மாவட்டத்திலே இந்த என்னுடைய நடைபயணம் வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெற்றிகரமாக என்று சொல்வது எனக்கு ஒரு மகிழ்ச்சி. செல்லுகின்ற இடமெல்லாம் மக்கள், பொதுமக்கள், குறிப்பாக பெண்கள், தாய்மார்கள் வந்து, ஐயா நீங்க தைரியமா போங்க, நாங்க இருக்கிறோம். தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றம் வர வேண்டும், பெண்கள் ஆகிய எங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, நீங்க வந்தாதான் பாதுகாப்பு எங்களுக்கு இருக்கும், எங்க பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் பாதுகாப்பு இருக்கும். அந்த செய்தி நான் போற இடத்துலலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது இல்லாமல் செல்கின்ற இடமெல்லாம் விவசாய பெருமக்கள் வந்து எனக்கு ஆறுதல் மட்டுமில்லை, எனக்கு தைரியம் நம்பிக்கையை கொடுத்து, நாங்கள் இருக்கிறோம் ஐயா, நீங்கள் போங்கய்யா, எங்களுக்காக நீங்கள் மட்டும்தாயா குரல் கொடுத்துட்டு வரீங்க. எத்தனையோ கட்சிகளை நாங்கள் பார்த்தோம், ஆனால் நீங்கள் மட்டும்தான் உணர்வு பூர்வமாக அங்கே பிரச்சனைனா ஓடோடி வந்து முதல் முதலாக நீங்கள் வருவது தான் எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி என்று சொல்லுகின்ற நேரத்தில் எனக்கு இன்னும் மகிழ்ச்சி, இன்னும் வேகம். இந்த விருதாச்சலத்தில் நான் பள்ளிக்கூடம் படிக்கிறப்போ இங்கே வந்தேன். அப்போ பதினொன்றாவது திண்டிவனம் சென்ட் ஆன்ஸில் படிக்கிறேன். எதுக்கு வந்தேன்னா ஸ்போர்ட்ஸுக்காக, விளையாட்டுக்காக. நான் ஸ்டேட் லெவலில் நான் விளையாட்டு போட்டியில், இந்த தடைகள போட்டியில் நான் கலந்துப்பேன். அப்போது விருதாச்சலத்தில் தான் அப்போது அந்த டிவிஷன் லெவலில் அங்கே போட்டி நடந்தது. அப்போ அங்கே ஒரு பள்ளிக்கூடம் இருக்கும், அந்த ஆறு தொடக்கத்தில். அந்த பள்ளிக்கூடத்தில் தான் ராத்திரி பெஞ்சில் தான் படுத்துட்ருப்போம். அங்கே பாத்ரூம்லாம் இல்லை. எங்கே நம்முடைய மணிமுத்தாறு இங்கே தான் ஆற்றுக்கு தான் வந்து இதெல்லாம். அப்போது ஒவ்வொரு முறையும் வரப்போ எனக்கு அந்த ஞாபகம் தான் வரும். அதே வேளையில் இங்கே மருத்துவர் ஆர்ஜி விருதாச்சலன்னா முதல்ல ஞாபகம் வருது எனக்கு மருத்துவர் ஆர்ஜி, விருதை வள்ளல் ஆர்ஜி. நான் சொல்லியிருக்கிறேன், ஐயாவுக்கு பிறகு நான் நம் கட்சி நம் இயக்கத்திலே எனக்கு நான் நேசிப்பவன் மருத்துவர் நேசிப்பவர் மருத்துவர் ஆர்ஜி அவர்கள். அந்த அளவுக்கு உங்களுக்காக நாற்பது ஆண்டு காலமாக பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு எத்தனையோ மாற்றங்களை அவர் கொண்டு வந்திருக்கின்றார். அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை இன்னைக்கு இருக்கு. என்ன ஆசை தெரியுமா? எப்படியாவது உங்களுக்கு பதினைஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடை எப்பயாவது வாங்கி கொடுக்கணும். அது அவருக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் ஆசை. நிச்சயமாக அதை நடைபெறும், அது நடைபெறும். அதற்காக வர இன்னும் இரண்டு மாதத்திலே ஒரு சிறை நிரப்பும் போராட்டத்தை அறிவிக்க இருக்கின்றேன். தயாரா நீங்க? தயாரா? இது வந்து ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனை கிடையாது, தமிழ்நாட்டின் வளர்ச்சி பிரச்சனை. இதை பத்தி நான் இன்னும் பேச போறேன். நான் இந்த கடலூர் மாவட்டம், அதாவது தமிழ்நாட்டில் எங்க மழை பெஞ்சாலும் வடிகால் கடலூர் மாவட்டம் தான். கடலூர்ல மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, பெங்களூர்ல பெங்களூர்ல மழை பெஞ்சா வெள்ளம் எங்க வரும்? கடலூர்ல தான் வரும், தென்பெண்ணை மூலயமா வரும். ஐந்து ஆறுகள் கடலூர் மாவட்டத்தில் கடல்ல கலக்குது. ஆக மழை காலத்தில் வெள்ளம் வரும், கோடை காலத்தில் தண்ணி இருக்காது. அதற்கு இன்னொரு முக்கிய காரணம் பக்கத்தில் இருக்கிற என்எல்சி நிறுவனம். இதற்கு முன்பு நெய்வேலியில் ஒரு கூட்டம், இதே போல் நடைப்பயணம் கூட்டத்தை பேசிட்டு தான் வந்தேன். அந்த கூட்டத்தில் நான் பேசின முக்கியமான கருத்து என்னன்னா, என்எல்சி நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தொடங்கி அறுபத்தாறுலேருந்து ப்ரொடக்ஷன் ஆரம்பித்து நமக்கு மின்சாரம் அப்போ கொடுத்தாங்க. அப்போ மின் தேவைகள் இருந்தது. அன்னைக்கு என்எல்சி நிறுவனம் அன்னைக்கு தேவைப்பட்டது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய மின் தேவைகள் வந்து பதினெட்டாயிரம் மெகாவாட். ஆனால் தமிழ்நாட்டுடைய மின் உற்பத்தி எவ்வளவு தெரியுமா? முப்பத்து ஆறாயிரம் மெகாவாட். தேவைகளை விட இரண்டு மடங்கு அதிக உற்பத்தி நடக்குது. அரசிடம், தனியாரிடம், மத்திய அரசிடம் வாங்குறோம். அப்போ என்எல்சி உடைய பங்களிப்பு தேவையில்லை, என்எல்சி கிடையாது தமிழ்நாட்டில். ஆனால் என்எல்சி நிறுவனம் நம்ம நிலத்தெல்லாம் பிடுங்கி, நம்ம நிலத்தெல்லாம் பிடுங்கிறது மட்டும் இல்லை, நிலத்தெல்லாம் அழிச்சு, மண்ணை அழிச்சு, தண்ணியை உறிஞ்சி கடலுக்கு அனுப்பி, இந்த தண்ணி முன்னாடியெல்லாம் பத்து அடி பாஞ்சு அடியில் இருந்த தண்ணி இன்னைக்கு எட்நூறு அடி ஆயிரம் அடிக்கு போனது காரணம் ஒரே ஒரு காரணம் என்எல்சி தான். இப்படி விவசாயத்தை அழித்து மண்ணை நாசப்படுத்தி அப்படி மின்சாரம் இன்னைக்கு நமக்கு தேவையில்லை அந்த அளவுக்கு. இதெல்லாம புதுப்பிக்க வல்ல மின்சாரம், புதுப்பிக்க வல்ல எரிசக்தினா ரினியூவபிள் எனர்ஜி, சோலார், காற்றாலைகள், சூரிய ஒளி மூலமாக மின் உற்பத்தி, நீர்மின், இதெல்லாம் எவ்வளோ வந்திருக்கு. உலகம் முழுவதும் மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இங்க நம்ம ஊர்ல என்எல்சிக்காக இந்த ரெண்டு அமைச்சர்களும் வரிஞ்சி கட்டிக்கிட்டு புரோக்கர் போன்று செயல்பட்டு நிலத்தை புடுங்கி உங்ககிட்ட இருந்து புடுங்கி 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 அங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எதுக்கியா இன்னைக்கு என்எல்சி? என்எல்சியே தேவையில்லையே. என்எல்சிக்காரன் அவன் மின்சாரம் எவ்வளவு தயாரிக்கிறான்னா ரெண்டாயிரத்தி இருநூறு மெகாவாட். ஆனா அந்த ரெண்டாயிரத்தி இருநூறு மெகாவாட் கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, பாண்டிச்சேரி எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறான். அதற்கு இன்னைக்கு வரைக்கும் நாற்பதாயிரம் ஏக்கரை அழிச்சிருக்கிறான்.